ஒரு சிங்கிள் சுவிட்ச், ஒரு த்ரீ ஃபைவ் பின் ப்ளக்கோட ஒரு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸோட ஒயர் கனெக்ஷனை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்ஷன் பாக்ஸ், ஒரு டெம்ஸ் ப்ளக், ஒரு ஒயர் கட்டர், ஒரு டெஸ்டர், அதுக்கப்புறம் கேபிள்ஸ். சரி, ஓகே, இதை எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ்டென்ஷன் பாக்ஸுக்கு கனெக்ஷன் பண்ணிடலாம். ஓகே, இது பின்னாடி பார்த்தா இப்படி தான் கனெக்ஷன் இருக்கும். இது சுவிட்சோட இண்டிகேட்டர் லைட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ள இது இது இருக்கும். ஒன்றுக்கு இன்புட் கொடுக்குறது, ஒன்று அவுட்புட் வெளியே எடுக்கிறது. இது மூணுலேயும் பார்த்தீங்கன்னா five pin three pin plug இருக்கும். ஒன்று ஒன்று ஃபேஸ், ஒன்று நியூட்ரல், ஒன்று எர்த். இது மூணு இருக்கும். மூணு கலர் ஒயர் எடுத்திருக்கோம். ப்ளூ கலர் வந்து ஃபேஸ்க்கு, Black colour neutral, green colour வந்து எர்த்துக்கு. ஃபஸ்ட்டு இப்போ ஃபேஸோட கனெக்ஷன் கொடுத்துடலாம். இவ்வளோ தான் கட் பண்ணோம். இதுக்கு லென்த்தாக ஒயர் கட் பண்ணக்கூடாது. இதோட இந்த சுவிட்சுக்கான எல்இடி லைட்டு ஒயரிங் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபேஸ்க்கான ஒயர் கனெக்ஷன் முடிஞ்சு அடுத்து நியூட்ரலுக்கான ஒயர் கனெக்ஷன் பண்ணிடலாம்.
நெக்ஸ்ட் எர்த்திங்க்கான wiring. அவ்வளோதான், சுவிட்ச் போர்டுக்கான கனெக்ஷன் முடிஞ்சிச்சு.
இந்த எக்ஸசிவாக இருக்க கேபிள் வெளியேறாமல் இருக்கிறதுக்கு ஒயர் டை போட்டுக்கலாம்.
ஓகே, இந்த கேபிளுக்கான ப்ளக்கு கனெக்ட் பண்ணிடலாம். இந்த கேபிள் இப்படி தான் உள்ளே போட்டுடணும். ஓகே, இந்த மாதிரி டேம்பர் பேடை லூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் எர்த்து, எப்போவுமே ஃபேஸு ரைட் சைடு வர்ற மாதிரி இருக்கணும். எப்போவுமே கீழே கனெக்ட் பண்ணக்கூடாது, மேலேருந்து தான் கனெக்ட் பண்ணணும். நல்லா டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எந்த கேபிளுமே வெளியே இருக்கக்கூடாது. அதை அப்படியே பெண்ட் பண்ணி கீழே வச்சு ஓகே, கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிடலாம். சுவிட்ச் ஆன், இண்டிகேட்டர் வருது, உள்ளே தான் வருது. கரெக்டாக இருக்குது கனெக்ஷன். சேம் ரைட் சைடில் தான் ஃபேஸ் வரணும், வருது. சக்ஸஸ்.